வணக்கம் நேர்களே, இன்றைய vastu பகுதியில் மீண்டும் கலர் தெரப்பி. இன்றைய கலர் நம்ம கொடுத்த கலர் வந்து ரெட் கலர். ரெட் கலர் நல்ல கலராக பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணலாமா? எந்த திசை ரூமில் நல்லா இருக்கும், எந்த ரூம் திசையில் பிரச்சனையே கொடுக்கும்? பாருங்க, ரெட் கலர் செவ்வாயின் கலர். ரெட்டில் சேர்ந்தது ஆரஞ்சு, மெரூன், ரோஸ். இந்த மூணு கலரும் சொல்கிறேன், கொஞ்சம் கவனிக்கணும். ரெட்டு என்று சொல்லும்போது வெறும் ரெட்டு கிடையாது, டார்க் ஆரஞ்சும் இருக்குது, டார்க் ரோஸ் கலரும் இருக்குது. இது எல்லாமே ரெட்டில் சேர்ந்தது தான். ரெட் கலர் வந்து எனர்ஜியுடைய கலர், ஹாய் கோவம் வர்ற மாதிரி கலர். இந்த கலரை யார் யூஸ் பண்ணலாம், எந்த திசையில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது போர்வை அல்லது பெட்ஷீட் பில்லோ கவராக யூஸ் பண்ணும் பொழுது என்ன நடக்கும், எந்த திசையில் யூஸ் பண்ணலாம், யாருக்காக யூஸ் பண்ணலாம்? பாருங்க, உங்களுக்கு பெட்ரூம் சவுத் வெஸ்டில் இருக்குது. உங்கள் மகனுக்கு எனர்ஜி இல்லை, எப்பொழுதுமே டல்லாக இருக்கார். எனக்கு தூக்கம் வருது, முடியல அப்படின்னு சொல்கிற ரூமில் நீங்கள் ரெட் கலர் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அது வந்து சவுத் வெஸ்ட் ரூமில் யூஸ் பண்ணலாம். ஆனால் அது நான் முன்ன ஒரு எபிசோடில் சொல்லி ஸ்க்ரீனாக இருக்கக்கூடாது. பெட்ஷீட் பில்லோ கவர் அதுவும் ரொம்ப டல்லாக இருக்கிற மனிதனுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் அதே சில ராசிக்காரர்களுக்கோ சண்டை போட்டுன்னே வராங்க, அவங்க எல்லாமே வந்து ரெட்டை யூஸ் பண்ணக்கூடாது. சவுத் வெஸ்ட் ரூம் இருந்தாலும் யூஸ் பண்ணக்கூடாது, கூடாது, கூடாது. ஏனென்றால் சிவப்பு கலர் சண்டை அதிகமாக உருவாகும், செவ்வாயின் தாக்கம் அதிகமாக உருவாகும், அதனால் சண்டைகள் அதிகமாகும். சென்டர் ஆஃப் சவுத் உங்கள் மகனுக்கு கொடுக்குறீங்க, அவன் வந்து வரான், மருமகள் படுத்துடுறாங்க, இந்த அம்மா படுத்துக்காங்க, ரெண்டு பேருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகலை, சண்டை போட்டுன்னே இருக்காங்க. அவங்களுக்கு ரெட் கலர் பெட்டு இருக்கக்கூடாது.
ரெட் கலர் பெட்டு இருக்கக்கூடாது. ஒரு இந்த ரெட் கலர் பற்றி ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய ஒரு சென்னையில் பெருசாக தாடி கீடி வச்சுட்டு பல பேருக்கு உபதேசம் பண்ணுறவருடைய ஒரு சிஷ்யன் இங்கேருந்து பெங்களூர் ஷிஃப்ட் ஆகிறார். அங்கே போய் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் அப்படி இப்படின்னு இவர் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறார். இவர் காலேஜ் கட்டுறாரு. என்ன ஒரு ஜெயின் கூப்பிட்றாங்க, போகிறேன். அப்பொழுது அவருடைய ஜாதகம் எடுத்துகிட்டு வாப்பா, யாரு கூட நீ பார்ட்னர்ஷிப்பாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார். நான் பார்த்தேன், அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னாங்க. பேசினேன். என்னப்பா இதுதான் உங்கள் ஜாதகமா? ஆமாண்ணா. உங்கள் மனைவி உங்களை விட்டு போயிருப்பாங்களே, அடிக்கடி சண்டை வருமே. ஆமாம். உங்களை யாராவது பெருசாக ஏமாற்றிருப்பாங்க சார், எனக்கு ஏழரை கோடி ரூபாய் தொப்பி போட்டாங்க சார் அப்படின்னார். I want to meet you immediately. இல்லைப்பா எனக்கு முடியாது, நாளைக்கு இருக்கிற மத்தியான நேரத்தை பார்க்குறேன். அவங்க வீட்டுக்கு போகும்போது ஒரே வார்த்தை சொன்னேன், அப்பா அம்மா ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க, உங்கள் வீட்டில் சவுத் வெஸ்டில் பெட்ஷீட் எல்லாமே சிவப்பாக இருக்கா அப்படின்னா. ஆமாண்ணா. உங்கள் மனைவியெல்லாம் அடி அடின்னு அடி இருப்பியே. அந்த மாதிரி சொல்கிறாங்க. சார் வீட்டுக்கு வந்து எட்டு நாள் தான் ஆகுது சார், ஒன்றரை வருஷம் நான் அவங்க கூட இல்லை அப்படின்றாங்க. அதனால் எல்லோருக்கும் சொல்கிறேன், சவுத் வெஸ்ட் பெட்டு இருந்து டைரெக்டாக நார்த் ஈஸ்ட் வாசல் இருந்தால் கோபம் அதிகமாக வர்றவங்க ஜாதகம் இருந்ததுன்னா, தன்னைத்தானே ஹீரோவாக நடித்து கொண்டு நான் தான் பெரிய மனிதன் நினச்சி கொண்டே இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், ரெட் கலர் யூஸ் பண்ணாதீங்க. இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் கணவன் மனைவி உறவுகள் எல்லாமே நாசமாகிவிடும். அது சவுத் சென்டராக இருந்தாலும் சரி, சவுத் வெஸ்ட் ரூமாக இருந்தாலும் சரி. இப்பொழுது நார்த் வெஸ்ட் ரூம், வடக்கு மேற்கு ரூமுக்கு போகலாம். வடமேற்கு ரூம் வந்து சந்திரனுடைய ரூம். அதில் சிவப்பு வந்ததுன்னா கோபம் வரும். ஆனால் ரொம்ப சாந்தமாக இருக்கிற மகனாக இருந்தால், அதுவும் கன்னிராசி, ரிஷபராசி, விருச்சிக ராசிக்காரங்க, கன்னிராசி கடக ராசி, கன்னிராசி கடகராசி ரிஷபராசி இருந்தால் கண்டிப்பாக அந்த ரூமில் படுக்கிறவங்க ரெட் கலர் யூஸ் பண்ணலாம். விருச்சிக ராசி இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க. துலாம் ராசி இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணலாம். நார்த் வெஸ்டில் சிவப்பு கலரு பெட்ஷீட்டை யூஸ் பண்ணலாம். சென்டர் ஆஃப் நார்த், மதிய பகுதி வடக்கில் ஏதாவது ரூம் இருந்து நாங்கள் படுக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய சோர்ஸ் கம்மி ஆகிவிடும். சிவப்பு கலர் அங்கே யூஸ் பண்ணால், சிவப்பு கலர் வந்து நார்த்தில் வாட்டரில் சிவப்பு இருந்ததுன்னா நமக்கு வர்ற வருமானத்தை குறைச்சி விடும். அது வந்து பிரச்சனையை கொடுக்கும், ஹெல்த் ப்ராப்ளம் கொடுக்கும், சூடு அதிகமாகி வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வடகிழக்கில் ரூமில் படுக்கிறவங்க சிவப்பு யூஸ் பண்ணுறது சாதாரணமாக அது ரொம்ப நல்லதும் கிடையாது, ரொம்ப கெட்டதும் கிடையாது என்று சொல்லுவேன். ஏன்னா எர்த் மூமெண்ட்டில் சிவப்பு போகும்போது ரொம்ப பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. ஆனால் மனம் கெடுறதுக்கு, பொம்பளை ஷோக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. தென்கிழக்கு ரூமாக இருந்து சவுத் ஈஸ்ட் ரூம் இருந்து அதுலேயே சிவப்பை யூஸ் பண்ணாங்கன்னா இல்வாழ்க்கை நாசமாகிவிடும். அதனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் சிவப்பு கலர் சவுத் வெஸ்டில் யூஸ் பண்ணுங்கள். இதை நான் சிவப்பு என்று சொல்லும் பொழுது அது ஆரஞ்சாகவும் இருக்கலாம், பிங்காகவும் இருக்கலாம், இது மெரூனாகவும் இருக்கலாம். அதன் மாதிரி இந்த நாலு கலரும் முடிஞ்ச அளவுக்கு வடக்கு சேர்ந்த ரூம்லெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. தெற்கில் யூஸ் பண்ணலாம், ஆனால் அதுவும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.